ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது நவராத்திரி டைம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ நார்மலாக மற்ற டைமில் இருக்கிற விட நவராத்திரி டைம் அப்படிங்கும்போது தெய்வம் வந்து கொலுவில் இருக்கும். நீங்கள் நார்மலாக சாதாரண டைமில் நம்ம வழிபாடு பண்ணுறது கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் நவராத்திரி டைமில் நம்ம கேட்கும் போது அது எந்த விஷயமாக இருந்தாலும் அப்படியே நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. பர்டிகுலராக இந்த நவராத்திரி டைமில் சொல்ல வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அந்த நவராத்திரி டைமில் நம்ம சொல்லும் போது எப்பேற்பட்ட விஷயங்களையும் நடத்தி காமிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் சொல்லி வச்ச பல விஷயங்களும் வந்து இருக்குங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா நவராத்திரி கும்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இதை நவராத்திரி டைமில் ஒரு தடவை யூஸ் பண்ணாலுமே அதோட பவர் வந்து காமிக்குமா, அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த விஷயத்தில் இருக்குது. ஏன்னா நம்ம வரலட்சுமி நம்ம கும்புறோம், நிறைய விஷயங்களாக இருக்கும்போது அதில் ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்னு சில ப்ரொசீஜர் இருக்கும். அந்த மாதிரி இது வந்து ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை வெறும் 9 நிமிஷம் மட்டும் நம்ம சொல்லணும் நவராத்திரி டைமில். அது என்ன மந்திரம் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம சொல்லிடலாங்க. அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது. பஞ்சமி எப்போங்கிறது உங்களுக்கு தெரியும், 26ஆம் தேதி வருது. 25ஆம் தேதியோடு நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜருங்கெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. நீங்களும் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக பேர் கொடுக்குறவங்க ஊர் பேர் போட்டு அனுப்பணும். கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரம் போட்டு அனுப்புங்க. அதை மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். லாஸ்ட் 2-3 டேஸ் அப்படிங்கும் போது ரெகுலராக கொடுக்குறவங்க ஆரம்பித்து எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க, எப்படியாவது பெயர்கள் கொடுத்தணும்னு எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் அந்த டைமில் உங்களுக்கு பேமெண்ட் பண்ண முடியாமல் சில நேரம் சர்வர் இஷ்யூஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்குள்ளாம் ஆகிறதில்ல, சில பேருக்கு அப்படி ஆகிறது உண்டு. அப்படி ஏதாவது உங்களுக்கு சர்வர் இஷ்யூஸ் இருக்குது, பேமெண்ட் பண்ண முடியலன்னா என்கிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனும் தரேன். நான் 2 நாளைக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன், அதனால தான் நான் இப்போவே நான் சொல்கிறேன். இன்னும் ஒரு 2 நாள் தான் டைம் இருக்குது, எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி கூட அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு நான் இந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேங்க. செம்ம பவர்ஃபுல்லான மந்திரங்க, நடக்காத விஷயத்தை அசால்ட்டாக நடத்தி காட்டுமா, அப்படி ஒரு பவர் இருக்குது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பஞ்சமிக்கு நான் கொடுத்திருந்த பேர். என் ஹஸ்பண்ட் முக்கால்வாசி மாறிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களையும் என்னையும் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. இப்போ அந்த நிலமையில இல்லை. VarahiAmman ஐ கும்பிட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அதே சமயம் ஹஸ்பண்டும் நல்லபடியாக திருந்தி வந்துட்டு இருக்காரு. இன்னமும் திருந்தணும். உங்களுக்கு நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிம்மா. உயிர் போகிற நிலமையில இருந்த என் குடும்பத்தை இந்த நவமூலிகை மூலிமா காப்பாற்றி கொடுத்த வராகி அம்மனுக்கும் உங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சிஸ்டர் சொன்னதை கேட்டிருப்பீங்க. அவங்க ஹஸ்பண்ட்னால வந்து அவங்க கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டாங்க. குழந்தைங்கள துன்புறுத்துறது, அவங்கள போட்டு அடிக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. இவர் மாறினா போதும் குடும்பமே மாறுங்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்தப்போ தான் நவமூலிகைக்கு கொடுத்து இப்போ கம்ப்ளீட் சேஞ்சஸ், அவர் நல்லபடியாக மாறி இப்போ ஃபேமிலியில் அவ்வளோ அன்பாக இருக்கார் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பஞ்சமியில் தொடர்ந்து நடந்துட்டுருக்க இந்த மேஜிக்கான விஷயம் எல்லாத்துக்குமே நடக்கணும். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். நான் சொன்னேன் இல்லைங்க, நவராத்திரி டைமில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நவர்ண மந்திரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த நவர்ண மந்திரம் வந்து பர்டிகுலராக எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா நவராத்திரி டைமில் தான் சொல்லுவாங்க. நவராத்திரி டைமில் யார் ஒருத்தங்க இந்த மந்திரத்தை சொல்லி பாராயணம் பண்ணுறாங்களோ, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வராங்களோ, அந்த குடும்பத்தில் கஷ்டங்கிறதே இருக்காது, கவலைங்கிறதே இருக்காது, சிக்கல்ங்கிறதே வராதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகுமா. இந்த மந்திரத்தை குறைஞ்சது 9 நிமிஷம். சரிங்களா? ஏன்னா அது நவராத்திரி வந்து தொடங்கிருச்சு. இந்த வாட்டி வந்து 10 நாட்கள் வருது. அதிசயமாக 10 நாட்கள் வரும்னு சொல்லுவாங்க நவராத்திரி. ஸோ அந்த மாதிரி வர நாட்களில் நம்ம ஒரு நாளைக்கு இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணாலும் அதோட பவருங்கிறது காமிக்கும். ஒரு நாள், 3 நாள், 5 நாள், 7 நாள், இப்படி நீங்கள் எத்தனை வாட்டி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு வாட்டி சொன்னாலும் பவர் இருக்குது அப்படிங்கிறனால கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்துங்க. இதை ஈவினிங் டைம் நீங்கள் நவராத்திரிக்கு அம்மனுக்கு பூஜை செய்வீங்க இல்லையா, அந்த டைமில் வந்து சொல்லணுங்க. சரிங்களா? ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கா இப்படி முப்பெரும் தேவிகளோட அருள் வந்து இதில் கிடைக்கிறதுக்கான விஷயம் வந்து நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை 9 நிமிஷத்தில் ஆரம்பித்து அதிகபட்சம் 108 முறை கூட சொல்லலாமா. நீங்கள் இதை சொல்ல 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 இதோட பவர் வந்து பயங்கரமாக வேலை செய்யும். அது எதுவாக இருந்தாலும் நடத்தி காமிச்சிரும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த விஷயந்தான் சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மந்திரத்தை குறைஞ்சது 9 நிமிஷம், மேக்ஸிமம் 108 முறை. உங்களுக்கு எப்படி நீங்கள் சௌகரியப்படுமோ, எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறதுக்கு பாருங்கள். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். கரெக்டாக கவனமாக பாருங்கள். கண்டிப்பாக 9 நிமிஷம் இந்த நவராத்திரியில் ஒரு நாள் செஞ்சாலும் இதை சொல்லிட்டு வாங்க. அதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இப்போ மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டேயே விச்சே. சரிங்களா? நவர்ண மந்திரம்ங்கிறது இதுதான். நவர்ண மந்திரத்தை ஒரு ஒரு நவராத்திரிக்கும் பாராயணம் செய்யும் போது சக்தி வாய்ந்த பல விஷயங்கள் வெளியே வந்து நிறைய விஷயங்களை நடத்தி காமிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு நாளாச்சும் இதை பயன்படுத்துங்க, அதோட பவர் காமிக்கும். ஆமாம், அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. அதனால் 9 நிமிஷங்க, மறந்துடாதீங்க. ஈவினிங் டைம் தான் செய்யணும். ஈவினிங் டைம் விளக்கு வைக்கிற நேரம் சொல்லலாம். அன்றைய நாள் முடியிருக்கல. ஏன்னா நவராத்திரி அப்படிங்கும்போது ராத்திரி நேரம் தான் செய்வாங்க அம்மனுக்கு. ஈவினிங் டைம் தான் பூஜையெல்லாம் வந்து சிறப்பாக பண்ணுவாங்க. அதனால் அன்றைய நாள் முடியறக்குள்ளே அந்த ஈவினிங்குள்ளே வச்சு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோதாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மந்திரமெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுறது ஒரு வகை. இன்னொரு விஷயமும் இருக்குங்க. இந்த அகண்ட தீபம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அகண்ட தீபம்ங்கிறது பார்த்திங்கன்னா அணையா விளக்கு அப்படிங்கிறது தான் அகண்ட தீபம்னு சொல்லுவாங்க.
இந்த விளக்கு கூட ரொம்ப பெரிய கஷ்டத்தில் இருக்கவங்க, நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்னால் தாங்க முடியலன்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் அந்த அகண்ட தீபம் போடலாம். அதுவும் நீங்கள் ஒரு நாள் போட்டாலும் அதோட பலன் வந்து இருக்குது. 24 மணி நேரம். இது வந்து நவராத்திரி டைமில் அந்த 9 நாட்களும் அதை யூஸ் பண்ணுவாங்களா அகண்ட தீபத்தை. எண்ணெய் குறைய குறைய ஊற்றிட்டு திரி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டே இருப்பாங்களாம். அந்த விளக்கு அணையாமல் 9 நாட்களும் வைப்பாங்களாம். அப்படி வைக்கும் போது அந்த 9வது நாளுக்குள்ளே அது எந்த விஷயம் இருக்கோ அது நடந்துருமாமாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த அகண்ட தீபம். உங்களால் 9 நாள்லாம் வைக்க முடியாது அப்படிங்கும்போது ஒரு 3 நாள் வைக்கலாம், இல்லை ஒரே ஒரு நாள் வைக்கலாம். அப்படி கூட சில ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. செய்ய முடிஞ்சவங்க அதையும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறக்காக தான் இதை சொல்கிறேன். இன்னொரு முறையும் இருக்குது. பிக்சரில் பார்க்குறோம் இல்லைங்களா, தாம்பூலம். இது வந்து நார்மலாக நம்ம வரலட்சுமி நோன்பு பண்ணும்போது எல்லாத்துக்குமே நம்ம கொடுப்போம் தாம்பூலம் கொடுக்கறது அப்படிங்கிற. சேம் அதே போல் இந்த நவராத்திரி டைமும் வந்து தாம்பூலம் கொடுப்பாங்க. அது அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. ஜாக்கெட் பெட்டு, பழம், பூவு, கண்ணாடி, இந்த மாதிரி அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க அப்படிங்கிற சில விஷயம் இருக்குது. இந்த மாதிரி தாம்பூலம் கூட நீங்கள் சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் அதாவது வீட்டில் கொலு வச்சு தான் இதெல்லாம் பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. கொலு வைக்காட்டியும் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஏன்னா இது நவராத்திரி டைம். அதனால் இந்த டைமில் நீங்கள் மனசார முப்பெரும் தேவிகளையும் மனசில் நினச்சிட்டு ஒரு 9 நிமிஷம் அந்த மந்திரத்தை சொல்கிறதே கொலு வச்சதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாதாரணமாக ஒரு தீபம் வச்சு அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும். சாதாரணமாக யாராவது ஒரு 3 பேர்த்துக்கோ 5 பேர்த்துக்கோ இந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்கறது நம்ம பண்ணலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, அம்மனுக்கு இந்த நவராத்திரி டைமில் கொலுவில் இருக்க அம்மனுக்கு சிவப்பு வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது மிக மிக சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிவப்பு ஜாக்கெட்டோ சிவப்பு சாரியோ தெய்வத்துக்கு நம்ம வாங்கி கொடுக்கறது, ஏதாவது ஒரு வாட்டி வாங்கி கொடுத்தாலே போதும். அதை வாங்கி கொடுக்கறதுங்கிறது நம்மளோட கஷ்டமெல்லாம் தீரும் அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குது. ஸோ என்னென்ன மாதிரி டிப்ஸ் இருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து உங்களால் எதை செய்ய முடியுமோ, எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை செய்யறதுக்கு பாருங்கள். பட் எதை செஞ்சாலும் 9 நிமிஷம் அந்த மந்திரத்தை மட்டும், நவர்ண மந்திரம் சொல்கிறத மட்டும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சொல்லிடுங்க. ஏன்னா அது இருக்கிறதுலே பவர்ஃபுல். அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.